ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாய்ராம் என் அன்பு குழந்தையே கலங்காதே உன் தன்மானம் தோற்காது உன்னை அவமதித்தவர் முன் வாழ்ந்து காட்டுவாய் நான் வாழ வைப்பேன் இதையோ யோசித்தபடியே இருக்கிறாய் வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டு இருப்பதை தவிர்த்துவிடு கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது என்று யோசித்துப்பார் வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது என்று யோசித்துப்பார் இதை பற்றி யோசி வாழ்க்கையில் வரும் இன்னல்களை எதிர்த்து வாழ வேண்டும் நீ பயணித்த பாதையில் அவர்கள் பயணம் செய்யாத வரையில் உன்னை பற்றியும் உன் குணத்தை பற்றியும் விமர்சிப்பதால் நீ மனதுடையாமல் சென்று கொண்டேரு காலம் நீ யார் என்று அவர்களுக்கு புரிய வைக்கும் கலங்காதே எவருடைய குறிக்கோளையும் நான் அளிப்பதே இல்லை என் பெயரை எப்போதும் சொல்கிறவர்கள் என்னையே நம்புகிறேன் என்று சொல்கிறவர் என் வார்த்தையின் மீது முழு நம்பிக்கையை வைத்து காத்திருப்பார்கள் இந்த உலகமும் அதனுடைய ஆசை வலைகளால் உண்டான அனைத்தும் அழிந்துவிடும் ஆனால் என்னை நம்புகிறவர்களின் நம்பிக்கை ஒரு நாளும் அழிந்து விடாது வாழ்க்கையை சார்ந்து நீங்கள் கவலைப்படுகிற எல்லா விஷயங்களும் அழிந்துவிடும் என்னையே நினைத்து என்னையே எப்போதும் பற்றி கொண்டிருப்பவருடைய குறிக்கோளை நான் அளிப்பதே இல்லை நீ இரவு நேரத்தில் கண்ணீர் விட்டதெல்லாம் போதும் உன் கண்ணீரை கண்டு கொண்டு நான் உன்னிடம் பேசுகிறேன் நீ இப்படி அழுகிற அளவுக்கு எதுவும் நடந்து விழவில்லை உனக்கு தேவையில்லாததுதான் நான் அகற்றி உள்ளேன் இதைவிட சிறந்ததை நான் உனக்கு தேவையான நேரத்தில் கொடுப்பேன் உன்னுடைய எதிர்காலத்தின் தேவையை கருத்தில் கொண்டு நான் எடுத்த முடிவு இது என்னை நினைத்துக்கொள் உன் தனிமையை நான் போக்குவேன் உன் கருமாவை நான் போக்குவேன் பாபா தனது பக்தர்களிடம் நம்பிக்கை பொறுமை என்ற இரண்டு வார்த்தைகளை எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டும் என வலியுறுத்துவார் காரணம் நல்லவன் துன்பப்படும்போது போது தாமாக அவனை தேடி சென்று அவனுக்கு அனுகிரகம் செய்கிறார் இதற்காக அவர் மாறு சென்று கணக்கற்ற அற்புதங்களை திட்டமிட்டு செய்கிறார் வீட்டினுள்ளோ வெளியிலோ அல்லது வழியிலோ நீங்கள் எவரை எதிர்கொண்டாலும் அவர்கள் அனைவரும் என்னுடைய வெளிப்பாடுகளே அவர்கள் அனைவருக்குள்ளும் நான் உணர்கிறேன் நான் இருக்கிறேன் எந்த வடிவில் அவர் வருகிறார் என்பது தெரியாமலே நமக்கு நன்மை நடக்கும் ஏற்கனவே அவர் திட்டமிட்டு செயல்படுவதால் எந்த விஷயத்திலும் அவரது பக்தன் அவசரப்பட தேவையில்லை பொறுமையாக அவரை போதுமானது அவர் நினைப்பதே நடக்கும் அவர் வழியை காட்டுவார் நம்முடைய இனிய விருப்பங்கள் தாமதமின்றி அவரை செயல்படுத்துவார் ஆனால் அதுவரை சற்று பொறுமையோடும் நம்பிக்கையோடும் பொறுமை காத்து கொள்ள வேண்டும் எப்பொழுது பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் பொறுமையாக இருப்பது மட்டுமே நம்மை கரை சேர்க்கும் உபாயம் நான் உனக்குள் இருக்கும் வரையில் உன்னை எதுவும் நெருங்காது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்தையும் உன் சாயப்பா நான் அறிவேன் நடக்கப் போவதையும் நான் அறிவேன் இவ்வுலகில் படைக்கப்பட்ட அனைவருமே என் பிள்ளைகள் என் எனது என்ற எண்ணம் எதற்கு என் முன்னாடி என் பிள்ளைகள் அனைவரும் சமம் என் செல்ல குழந்தையே நீயாக இங்கு வரவில்லை உன்னை பறவையின் காலில் கட்டிய கயிறை போல நானாகத்தானே உன்னை இழுத்தேன் இங்கு வரவழைத்தேன் பிறகு ஏன் இந்த எண்ணம் உன்னிடத்தில் எப்போதும் நான் இருப்பேன் உன் வாழ்க்கை என்பது நீ இயற்றியதல்ல நான் இயற்றியது உன்னை அதில் நான் தான் பொருத்தினேன் தவிர நீ இதற்கும் காரணமில்லை உன்னுடைய ஒவ்வொரு நிமிடத்தையும் நானே செதுக்குகிறேன் நீ எதற்கும் பொறுப்பு அல்ல நீ அழுதாலும் அதுவும் நானே உன் விலையின்படி நீ அனுபவிக்கிறாய் உன் துக்க நாட்கள் முடியும் தருணம் இது உன் காலங்கள் வசந்தம் நிறைந்த தென்றலாய் மாறும் காலத்தை நீ தொடப்போகிறாய் ஆதலால் உன் தந்தை அனைத்திலும் நீ சுகம் பெற விரும்புகிறேன் அதற்கு சில அறிவுரையை கூறுகிறேன் அகங்காரம் மற்றவர்களின் வேலையை உன் வேலையோடு ஒப்பிட்டு பார்ப்பது போன்றவற்றையெல்லாம் நீ கைவிட வேண்டும் நான் கூறுவது போல நீ நடப்பாயானால் உன் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும் நீ வெற்றி பெற நம்பிக்கை நீடித்த பொறுமை இவற்றை நீ பழக வேண்டும் என்னிடம் நீ சரணாகதி அடைந்தால் உன் பிறவியின் பலனை இப்போதே நீ அனுபவிப்பாய் உன் காலங்கள் வசந்த நிறைந்த தென்றலாய் மாறும் காலத்தை நீ தொடப்போகிறாய் தடைகள் பல வரலாம் தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம் எதை கண்டும் மஞ்சாதே துணிந்து முன் வைத்த காலை பின் வைக்காதே நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் தான் நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது எவ்வளவு பிரியமாகவும் பக்தியுடனும் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன் பிறர் மீது நீ காட்டும் அன்பு உனது சிந்தனை நடவடிக்கைகள் பக்தி எல்லாவற்றிலும் என் உயர்த்தியிருக்கிறாய் உரசாமல் வைரத்தை பட்டத்திட்ட முடியாது நெருப்பில்லாமல் முடியாது அதுபோல நல்லவர்கள் சோதனை கொள்ளாவர்கள் ஆனால் வீழ்ந்து விட மாட்டார்கள் அப்போதும் நான் உன்னுடன் தான் இருப்பேன் எல்லா நான் உன் வீட்டில் தான் இருக்கிறேன் இனி உன் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும் மகிழ்ச்சியுடன் இருப்பாய் உன் நம்பிக்கை வீண் போகாது பாபா எப்போதும் தனது பக்தர்களின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டார் பாபாவின் குழந்தைகளான உங்கள் அனைவரின் எதிர்காலமும் என் கருணையினால் ஆனந்தமாக அமையும் நானே உனக்கு இன்றும் என்றும் துணையாக இருப்பேன் நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளும் வேத வாக்காக எடுத்துக்கொண்டு நீ பயணம் செய் உனக்கான அந்த வெற்றி மகுடம் சீக்கிரமாக உன்னை வந்தடையும் என்னுடைய வார்த்தையை மதித்து கேட்டுக்கொள் கடைசி நிமிடத்திற்கு ஏதாவது அதிசயம் நடக்கலாம் தன்னம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே எப்போதும் நான் உன்னுடன் இருக்கிறேன் எனது கண்களை நன்றாக உற்றுப்பார் உன் வழிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்காக நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன் உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு இல்லாதது எதுவோ அது இனி இறைவன் கொடுக்க போவது என்று நம்பிக்கையோடு இரு நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை உனக்கான நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும் அதில் எந்த மாறுதலும் இல்லை அதை முதலில் நீ நம்பு என் வார்த்தையை மேல் நம்பிக்கை வை அனைத்தும் உனக்கு வெற்றி மட்டுமே உன்னால் செய்ய முடியாத எந்த செயலையும் இறைவன் உன்னிடம் ஒப்படைத்ததில்லை நம்பிக்கையோடு செயல்படு நான் உனக்கு துணையாக கூடவே இருப்பேன் என் பக்தர்களின் வேதனைகளையும் பிரச்சனைகளையும் எடுத்து என் பையில் போட்டுக் கொள்கிறேன் மேலும் அதற்கு பதிலாக அவர்களுக்கு மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுப்பேன் ஏதோ ஒன்றுக்காக வாழ முயற்சி செய் அமைதியாக இரு எதையுமே ஏற்றுக்கொள்ள பழகு இந்த மூன்றும் உனக்குள் இருந்தால் அந்த ஆற்றலே நீ உணரும் கடவுள் காலம் போடும் கணக்கை இறைவனைத் தவிர யாராலும் மாற்ற முடியாது அதனால் நல்லது நினை நல்லதை செய் மற்றதை இறைவன் பார்த்து கொள்வான் உன் தொழிலில் முன்னேறுவதற்கான வழியை நானே காண்பிக்கின்றேன் என்றும் உன்னை மற்றவர்களிடம் கையேந்த நான் அனுமதிக்க மாட்டேன் என் நிழலில் நீ இருக்கும் வரை நான் உன்னை காப்பேன் என்று உனக்கு உறுதி அளிக்கிறேன் பாபாவின் உத்தரவே தாரக மந்திரம் என்பதற்கான விளக்க உரையை ஒரு சற்று கதை மூலம் பார்ப்போம் சீரடிக்கு யார் வர வேண்டும் என்றாலும் இல்லை யார் சீரடியிலிருந்து கிளம்ப வேண்டும் என்றாலும் சரி பாபாவின் அனுமதி இருந்தாலே அது நிகழும் அவ்வாறு இமாம்பா என்ற ஒரு பாபாவின் அடியவர் தன் ஊருக்கு கிளம்புவதற்கு ஆயத்தமாகி பாபாவிடம் விட பெறச் சென்றார் ஆனால் பாபா அவரை அப்போது ஊருக்கு போக வேண்டாம் என்றும் நிலைமை சரியில்லை என்றும் கூறினார் இமாம்பாய் தம் வீட்டிற்கு போகும் அவசரத்திலும் ஆர்வத்திலும் பாபாவின் வார்த்தையை மீறி புறப்பட்டார் மேலும் அவர் கால்நடையாக செல்லலாம் என்று தீர்மானித்தார் இருந்து பன்னிரண்டு மைல் தொலைவு வரை எந்த ஒரு இடுஞ்சலும் இன்றி அவர் கடந்தார் சூரியன் அஸ்தமிக்கும் நேரத்தில் அவர் சுருளா என்ற நதிக்கரையில் நடந்து சென்றார் அப்போது வானிலை மோசமாக இருந்தபடியால் அங்கிருந்த ஓர் அதிகாரி அவரை மேலும் பயணத்தை தொடர வேண்டாம் என்று எச்சரித்தார் இன்னும் நான்கு மைல் மட்டுமே எஞ்சி இருப்பதால் அவர் தான் செல்வதாக கூறிச் சென்றார் அவர் மூன்று மைல் தொலைவு சென்றதும் பலத்த காற்று வீசத் தொடங்கியது இடியுடன் பெருமழை பெய்தது ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது இதனால் கலக்கமுற்ற இமாம்பாய் சாய்நாதரை அழைத்தார் அப்போது வானில் ஒரு மின்னல் கீற்று வந்தது அந்த ஒளியில் சாய்நாதரை தரிசித்தவர் சாய் பணிந்து வணங்கியபடி அந்த நதியை கடந்து சென்றார் அவர் நதியை கடக்கும் வகையில் அவரின் முழங்கால் அளவே இருந்தது மறு சென்றதும் அவர் திரும்பி ஆற்றினை நோக்கும் போது அதில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதைக் கண்டார் பாபாவின் அருளால் தான் தன்னால் ஆற்றினை கடக்க முடிந்தது என்பதை அறிந்து அங்கேயே பாபாவுக்கு மனதார நன்றி கூறினார் சாய்நாதர் அன்னைக்கு நிகரானவராவார் ஒரு தாய் எவ்வாறு தன் குழந்தைக்கு ஆபத்து என்று தெரிந்த கணத்தில் ஓடி சென்று காக்கின்றாலோ அவ்வாறே சாய்நாதர் தன் பக்தர்களுக்கு எந்த பிரச்சனை என்றாலும் ஓடி சென்று அவர்களை காப்பாற்றுவார் என்பதற்கான விழிப்புணர்வை இங்கே பார்த்தோம் அல்லவா எனவே மேலும் ஸ்ரீ சாய்நாதரை வழங்கி அவரின் அருளை பெறுவோம் அவர் நம்முடன் ஒரு ஆபத்து காலத்தில் இருக்கிறார் என்று நம்புங்கள் அவர் நம்பிக்கைக்கு எவ்வாறாக எதுவும் செய்ய மாட்டார் நீங்க எவ்வளவு நம்பிக்கை அவர் மீது வைக்கின்றீரோ அவ்வளவு பொறுப்பையும் அவர் சுமக்கிறார் நம் குடும்பத்தையும் பொறுப்பையும் அவரே சுமைப்பார் ஒரே ஒரு முறை சாய்ராம் என்று சொல்லுங்கள் அவர் ஓடோடி வருவார் சாயப்பா நம் தந்தை பிள்ளைகளுக்கு அவர் நல்லது மட்டுமே செய்வார் நீங்கள் நம்பிக்கையோடு இருங்கள் நம்பிக்கை குறையாமல் அவரை வணங்கி வாருங்கள் அவரால் முடியாதது எதுவுமே இல்லை நம்பிக்கையோடு சாயப்பா என்று கூறுங்கள் ஒரே ஒரு முறை சாயப்பா என்று கூறினால் உன்னுடைய குடும்ப பொறுப்பு அனைத்தையும் அவர் தோல் மேல் சுமந்து கொண்டு உன்னையும் உன் குடும்பத்தையும் உன்னுடைய வம்சாவளியையும் காத்து ரச்சிப்பார் அவர் நல்லது மட்டுமே செய்வார் ஓம் சாய்ரா என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது எவ்வளவு பிரியமாகவும் பக்தியுடனும் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன் பிறர் மீது நீ காட்டும் அன்பு உனது சிந்தனை நடவடிக்கைகள் பக்தி எல்லாவற்றினாலும் என் பெருமையை நீ உயர்த்திருக்கிறாய் இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் உன்னிடம் சிறு சிறு குறைகள் உள்ளது அவற்றை நீ கைவிட வேண்டும் என்பதே என் விருப்பம் சுயநலத்தை ஒழுத்து எல்லா உயிர்களையும் நேசி முடிந்தவரை பிறருக்கு என்ன உதவி தேவைப்படுகிறதோ அந்த உதவி அவர்களுக்கு செய் ஒழுக்கம் என்னும் அடித்தடத்தில் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வாள் ஒழுக்கம் என்பது உன் அன்பானவர்களுக்கு மட்டும் நீ காட்டுவது கிடையாது உன்னை சுற்றியுள்ள அனைவரிடமும் நேர்மையை நீ கடைபிடிக்க வேண்டும் அதுவே தர்மம் எவன் ஒருவன் அவன் மனம் சொல்லும் தீ எண்ணங்களை கட்டுப்படுத்தி வெல்பவனே அவனே வாழ்வில் வெற்றி அடைவான் நீ நல்ல எண்ணங்களுடன் செயல் புரிந்தால்தான் நிம்மதி செல்வம் மகிழ்ச்சி ஆகியவை உன்னை பின்தொடர்ந்து நிழல் போல வரும் தர்மத்தை பின்பற்றாதவனுக்கு வாழ்க்கை துன்பத்தை தான் தரும் வெறுப்பு கடுஞ்சொல் இவற்றிலிருந்து விலகினேன் எதிர்பார்ப்பு இல்லாமல் அனைவரையும் நேசி எந்த நேரத்திலும் நிலையிலும் நிதானத்தை கடைப்பிடி இந்த நல்வினைகள் கர்ம பந்தத்திலிருந்து செய்து உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வகை செய்யும் நான் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு குழந்தைகள் தவறு செய்வது இயல்புதான் உன் தாயாய் தந்தையாய் நான் கண்டிப்பேன் உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது நான் அதற்காக என் குழந்தையை எப்படி பிடிக்காமல் போகும் உன்னை விட்டு நான் எப்படி செல்வேன் என்று நீ நினைக்கிறாய் நான் உன்னோடுதான் இருப்பேன் எந்த வழி உன்னை இதுவரை துன்பத்தில் ஆழ்த்தியதோ அதே வழி இன்பத்திலும் உன்னை ஆழ்த்த காத்திருக்கிறது சாயை பணிந்தவர்களுக்கு வாழ்வில் துன்பம் காலங்கள்தான் கர்மாவை சாய் இருக்கிறார் சிந்தனையை மேல் வைத்து கடமையை செய்யுங்கள் வாழ்க்கை தெளிவு பிறக்கும் நம்பிக்கையுடன் பொறுமையுடன் காத்து இருங்கள் எவ்வளவு பிரிய பிரச்சனை என்றாலும் நான் நம்பும் இறைவன் நம்மை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையுடன் கடந்து செல் உன் நம்பிக்கை உன்னை காக்கும் ஒருமுறை நீ என்னிடம் வந்துவிட்டால் நான் உன்னை எருகப்பற்றிக் கொள்வேன் நீ ஏ விலகி சென்றாலும் நான் உன்னை விடமாட்டேன் நீ என்னை வெறுத்துச் சென்றாலும் உன்னை விட்டு விடாமல் உன்னும் முன்னும் பின்னும் நான் தான் சுற்றி இருப்பேன் உங்களின் எல்லா வழிகளையும் நான் தூக்கி எறிவேன் விசுவாசமும் பொறுமையும் வேண்டும் உங்களுக்கான நல்ல நாள் வந்து கொண்டே இருக்கிறது நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய் இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள் நீ என்றும் என்னுடைய அரவணைப்பில் இருக்கிறாய் நீ விரும்பிய வாழ்வை நீ வாழப் போகிறாய் உன்னோடு நான் இருக்கிறேன் என்னை தஞ்சமடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் ஓர் அறிவு முதல் ஆறறிவு படுத்த மிருகமோ மனிதனோ யாராக இருந்தாலும் அவரை காப்பது என்னுடைய கடமை நீ எனக்கு எப்போதும் நான் எதிர்பார்க்காத அன்பை கொடுக்கும்போது போது உன் வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நான் தருவேன் அது என்னுடைய பொறுப்பு என்றென்றும் நீயும் உன் குடும்பமும் என் அரைவணப்பிற்குள் தான் இருக்கிறாய் போலியான உறவுகளால் உன் மனம் அடைந்தாலும் அடுவாய் கவலைப்படாதே உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது இனி உனக்கு வசந்த காலங்கள் மட்டுமே துயரங்களும் கஷ்டங்களும் முடிந்து விட்டது வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது சூரிய ஒளி போல் உன் வாழ்வில் ஜொலிக்கப் போகிறது உன் வாழ்வில் எல்லாம் ஆனந்தமேதான் வரப்போகிறது சந்தோஷமும் நிம்மதியும் குடும்பத்தையும் திக்கு முக்காட வைக்க போகிறது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் நீ எதிர்பார்த்த காரியம் இப்போது நடைபெறும் நீ வேண்டிய உறவு தேடிய உறவு உன்னை தேடி வரும் உன்னுடன் இருப்பது உன் சாய்தை வாயென்ற நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய் மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன் உனக்கு சீக்கிரம் நல்ல வழி பிறக்கும் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என் வார்த்தையை நம்பு உன் ஆசைகளையும் எண்ணங்களையும் நான் அறிவேன் நீ இதய பூர்வமாக என்னை நம்பு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் உன்னுடைய நன்மைக்காக சொல்கிறேன் பழி வாங்கும் உள்ளவர்களிடம் பழகாதே சற்று விலகியிரு அவர்களால் உன் மன நிம்மதியை தொலைக்காமல் கவனமாக செயல்படு கொடுத்து பழகியவன் தன் நிலை தாழ்ந்தாலும் பிறர்க்கு உதவ தவறியதில்லை நான் என்கிற ஆணவம் அவனா என்ற பொறாமை எனக்கு என்கிற பேராசை இந்த மூன்று குணங்களும் மனிதனின் நிம்மதியாக வாழவிடாது பணத்தால் கிடைக்கும் புகழ் நம்மிடம் பணம் இருக்கும் வரை மட்டுமே நிலைக்கும் குணத்தால் கிடைக்கும் புகழ் நிலைக்கும் இன்பமும் துன்பமும் எல்லாம் இறைவன் கட்டளையே கஷ்டங்களை கொடுத்தவர் அதற்கான தீர்வையும் கொடுப்பார் தன்னம்பிக்கையை ஒருபோதும் சிதறவிடாமல் மன வலிமையோடு எதிர்கொள் உன் வாழ்க்கையில் நீ அடுத்த நிலைக்கு செல்ல போகிறாய் அதனால் இப்போது இருக்கும் துன்பத்தை பற்றி கவலைப்படாமல் உன் வேலையை தொடர்ந்து செய் நீ வெற்றி பெறுவாய் நான் இருக்கிறேன் நாட்களும் நீடித்த நம்பிக்கையும் நீண்ட அகண்ட பொறுமையும் என்றும் தொலைந்து போகாது உன் கஷ்டத்தை கூறாமல் உன் மனதில் வைத்திருந்தால் உன் சாய்தேவாக்கு தெரியாமல் எப்படி போகும் உன்னுள் உன்னையே உணர விழுந்திருக்கும் அத்தனை போராட்டங்களில் இருந்தும் நீ வெற்றி பெறுவாய் காத்திருந்த என்னுடைய சத்திய வாக்கு நீ என்றைக்கும் வாழ்வில் உனக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இரு அந்த வழியே உன் தடைகளை எல்லாம் தூளாக்கிவிடும் உன் சாயப்பா உனக்கு துணையாயிருப்பேன் உங்களை தவிர வேற நம்பிக்கை கொள்ளும் என் மனதை மாற்றுங்கள் என சொல்லும் உன்னுடைய குரல் நம் பந்தத்தின் ஆழம் இது ஜென்ம ஜென்மமாய் தொடரும் பந்தம் உனக்காக நான் இருக்கிறேன் எல்லாம் மாற்றி போகிறேன் நலமோடு நல்வாழ்வு வாழ்வு காத்து கொண்டிருக்கிறது சுபமாய் என் ஆசீர்வாதங்களுடன் நிறைவாக நீ வாழ்வாய் வாழ்வில் ஒருவருக்கு வரும் மேலோங்கிய நேரத்தில் அவர்களுக்கு எல்லாம் உயர்வாகத்தான் இருக்கும் அதை போல மேலே ஏறிய அடிகள் மீண்டும் கீழே நோக்கி அடிகள் வரத்தான் செய்ய வேண்டும் வாழ்வில் உயர்வு தாழ்வு எல்லாம் யதார்த்தம்தான் ஆனால் புரிந்து நீ எடுக்கும் அடிகளில் உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு கடினங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ அடிகளை எடுத்து வைக்க வேண்டும் வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வட்டத்தின் வடிவுதான் அதனுள் நமக்கு நாம் ஈட்டுக் கொள்ளும் அளவுகோல் என்பது நம்மை எச்சரிக்கும் அபாயமணி போகும் அடிகள் சரிதான் அவைகள் உன்னை கொண்டு போகும் திசை சரிதானா என்று உன் மனதில் உனக்கும் எழும் பிரச்சரிக்கை மணியாக என் குரல் உனக்கு எப்போதும் இருக்கும் அந்த வட்டத்திற்குள் மாயை என்ற நிரல் பின்தொடர்ந்தால் உன்னுள் நீ போடும் வட்டத்திற்குள்ளேயே மாயையின் ஆதிக்கம் ஆரம்பிக்கும் அது என்னிடம் உன்னை தூரப்படுத்தி ஆசைகளை அறியில் கொண்டு வைக்கும் அவற்றை தடுக்க உன்னை அந்த வட்டத்திற்குள் இருந்து இழுத்துக்கொண்டு கொண்டு மேலோங்கி வா என் கையை தருகிறேன் என் பலத்தின் மொத்தமாகவும் உன்னிடம் காண்பாய் என் கையை இதுக பற்றிக்கொள் உன் வாழ்வில் மலர்கள் பூக்கப் போகிறது உன் வாழ்வு சோலைவனமாக போகிறது உன் பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர் யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களை உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று வருந்துகிறாய் நீ செய்த தவறு எது தெரியுமா நல்லவர்களை விட்டு தீ அவர்களை நம்பியதுதான் வாழ்வின் நீ எதையெல்லாம் நிரந்தரம் என்று நினைத்தாயோ அவையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் முதலில் அதை புரிந்து அவர்களால் உனக்கு ஒரு நன்மையும் இல்லை என்பதை உணர் உன் வெகுளித்தனத்தையும் அப்பாவி குணத்தையும் பார்த்து உன்னிடம் அப்படி நாடகமாடுகிறார்கள் ஆனாலும் இன்னும் அவர்களுக்காக வருந்துவதை பார்த்து நான் என் கண் கலங்காத நாளே இல்லை போனது போகட்டும் இனி உன்னை நான் அப்படி யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் கற்றுக்கொள் உன்னோடுதான் நான் இருக்கிறேன் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும் நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன்பு நான் இருப்பேன் அன்பு என்பது ஒருவரை நாம் நேசிப்பது மட்டுமல்ல வெறுப்பு என்ற எதிர்மறையை மறந்து நீ நேசிக்கும் முறையில்தான் உன் வாழ்வில் உன்னை சுற்றியுள்ளவர்கள் அமைவார்கள் பேதமின்றி நேசிக்க எண்ணத்தை வளர்த்துக்கொள் அது உன்னால் சில சூழ்நிலைகளில் முடியாத போது வெறுக்க நினைக்காதே நகன்று நிற்க கற்றுக்கொள் அது உன்னை எப்போதும் காக்கும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் உன்னை அன்போடு அரவணைத்து கொண்டு தான் வருகிறேன் என் பிள்ளை உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் செய்வேன் சற்று பொறுமையாக ஏது என் மீது நம்பிக்கையாக இருக்கும் போது உனக்கான நியாயத்தை நான் செய்யாமல் போவேனா நீ இழந்த அனைத்தையும் பொறுப்பு நீ விரும்புவது தாமதமாவது உன்னுடைய நல்லதுக்காகவே என்று நினைத்துக்கொள் யோசித்தபடியே இருக்கிறாய் வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்துக் இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் இன்னல்களை எதிர்த்து வாழ வேண்டும் நான் சொல்வது அருள் வாக்கு அல்ல தெய்வ வாக்கு விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும் நான் இருந்து உன்னை வழி நடத்தி செல்வேன் என் அற்புதங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கிறது அதை நீயும் பார்த்து கொண்டே இருக்கிறாய் உன் துயரங்கள் அகலப் போகிறது மகிழ்ச்சியாக இரு எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனம் தளராதே வஞ்சகம் செய்யாதவர் யார் ஒருவரை காட்டு பார்க்கலாம் தவறு வஞ்சகம் செய்யாதவர் எவரும் இல்லை மனதை அழைப்பாய விடாமல் எதை செய்தாலும் என்னிடத்தில் தெரிவித்துவிட்டு பின்னர் அதை செய்ய முயற்படு நான் அதை நடத்தி காட்டுவேன் அனைத்தும் விலகப் போகிறது பொறுமையாக இரு உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன் நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நான் வருவேன் எத்தனை கனவுகள் உன் வாழ்க்கையில் உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன் அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் அதை நினைவாக்கி கொடுப்பேன் உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாழ்ந்து போக விட மாட்டேன் நீ எதை தேடுகிறாயோ அது கிடைக்கும் எதை நினைக்கிறாயோ அது நடக்கும் நல்லதே நடக்கும் சந்தோஷமாக இரு நீ யாரை நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்கள் உனக்கு துரோகம் செய்கிறார்களே என்று வருந்துகிறாய் நீ செய்த தவறு எது தெரியுமா நல்லவர்களை விட்டுவிட்டு தீயவர்களை நம்பியதுதான் வாழ்வில் நீ எதையெல்லாம் நிரந்தரம் என்று நினைத்தாயோ அவையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் முதலில் அதை புரிந்து அவர்களால் உனக்கு ஒரு நன்மையும் இல்லை என்பதை உணர் அன்பு குழந்தையே உன் வெகுளித்தனத்தையும் அப்பாவி குணத்தையும் பார்த்து உன்னிடம் எப்படி நாடகமாடுகிறார்கள் ஆனாலும் இன்னும் அவர்களுக்காக வருந்துவதை பார்த்து நான் என் கண் கலங்காத நாளே இல்லை போனது போகட்டும் இனி உன்னை நான் அப்படி விடமாட்டேன் யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள் அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை உன்னோடுதான் நான் இருக்கிறேனே அது போதாதா உனக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும் கவலைப்படாதே உன்னுடன் நான் இருக்கிறேன் நீ உயர்ந்த நிலைக்கு வரப் போகிறாய் உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் இயக்கும் வண்ணம் நீ உயரப் போகிறாய் அதை நடத்தி காட்டுவேன் என் பக்தனாகிய நீ என்னை நினைத்துக்கொண்டிருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது எனது கடமை வெகு விரைவில் நடக்கும் கவலைப்படாமல் இரு நான் உன்னிடம் வந்திருக்கிறேன் என்னை நீ பிடித்துக்கொள் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் எனது பிள்ளைகள் கவலைப்படும் அளவிற்கு நான் எதையும் செய்ய விட மாட்டேன் நீ கவலைப்படும் விஷயத்தை நிவர்த்தி செய்வது எனது கடமை பொறுத்திருந்து பார் இனி நடக்கப் போவதைப் பார் நான் உனக்காக புன்னகைத்துக் கொண்டு காத்திருக்கிறேன் வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய் அதிகம் யோசிக்காதே உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அனைத்தும் ஒன்றின் பின் ஒன்றாக நடக்கும் உன் சோகம் கண்ணீர் மனவழி வேதனை அனைத்தையும் நான் நான் அறிவேன் கவலைப்படாதே உனக்கான மன நிச்சயமாக தருவேன் சாயப்பா நான் அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்துவிட்டு நீ மவுனமாக இரு நிதானமாகவும் இருக்க கற்றுக்கொள் உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றுகிறேன் நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய் உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் உனது மனம் வருந்தினாலே போதும் உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும் எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே தாமதமாயினும் என்றும் தர்மமே வெல்லும் சில முடிவுகளை எடுப்பதற்காக யோசித்துக் கொண்டிருக்கிறாய் உனக்கான முடிவுக்கு பதில் தரவி உன்னை தேடி வந்துள்ளேன் என் வார்த்தையை முழுவதுமாக கேட்டுவிட்டு முடிவை எடுத்துக்கொள் உனக்கு வெற்றி நிச்சயம் வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு சென்றாலும் கடந்து வந்த வாழ்வை மறக்காதே ஏனெனில் இங்கு உயர பறக்கும் பறவை கூட தாகத்திற்காக தரையை நோக்கித்தான் இறங்குகிறது யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே உறவாக இருந்தாலும் சரி நட்பாக இருந்தாலும் சரி உண்மையாகப் பழகு உண்மை நேர்மையெல்லாம் அழியாத சொத்து காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் புரியும் பயப்படாதே நான் உன்னோடு இருக்கிறேன் எப்போது எங்கே என்னை நீ நினைத்தாலும் நான் உன்னோடு இருப்பேன் பயப்படாதே இதை நன்றாக மனப்பாடம் செய்து கொள் எப்பொழுது நீ என் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்பொழுதே உன்னை சுற்றியுள்ள கெட்டவைகளை நான் அழித்துவிட்டேன் இனி நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் ஓம் சாய்ராம்